ஆனா இந்த விஷயத்துல கோமலா மாமியை விட லக்ஷ்மி தான் துடியா துடிச்சுட்டு இருந்தா. சாரா பண்ண தப்ப அப்பாட்ட சொல்லியே ஆகணும்னு ஒத்த கால நின்னா.
சரி சரி, எல்லாரும் சாப்பிடலாம் வாங்கோ, இல்லைன்னா மறுபடியும் உப்புளி வந்து புலம்ப ஆரம்பிச்சிருவார்.
அப்பா ஒரு நிமிஷம். கோமலா மாமி இன்னொரு முக்கியமான விஷயமும் சொன்னா.
என்னடி?
பயப்படாதம்மா, கோமலா மாமி சொன்னது லக்ஷ்மியோட கல்யாணத்தை பத்தி. நம்ம அமுதனுக்கு லக்ஷ்மியை கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு கோமலா மாமிக்கு ஆசை.
அது எப்படி உனக்கு தெரியும்?
இப்போ கோமலா மாமி உப்பிலியப்பன் கோயிலுக்கு போயிருந்தா இல்லையா, அப்போ இத பத்தி அத்திம்பேர்ட்ட சொல்லியிருக்கா.
ம்.
அத்திம்பேர் என்ன சொன்னாராம்?
அத்திம்பேர் முதல்ல சம்மதிக்கலையாம். நம்ம அந்தஸ்துக்கும் அவ அந்தஸ்துக்கும் ஏணி வச்சாலும் எட்டாது, அவ ஏதோ நம்மள்ட்ட நல்லா பழகின்னு இருக்கான்றதுக்காக இதெல்லாம் எதிர்பார்க்கறது தப்பு, கூடாதுன்ட்டார். அதுக்கு கோமலா மாமி, அவ ரொம்ப பெரிய மனசு இருக்கிறவா, இந்த மாதிரி அந்தஸ்தெல்லாம் பார்க்க மாட்டா, அதுவும் நம்ம குடும்பத்துல சம்மந்தம் பண்ணிக்கிறதுக்கு அவ ரொம்ப சந்தோஷப்படுவா அப்படின்னு சொல்லியிருக்கா. சரின்னு அத்திம்பேரும் பெருமாள் அனுகிரகம் இருந்தா அப்படியே நடக்கட்டும்னு சொல்லியிருக்காராம்.
தென்னை மரத்துல தேள் கொட்டி பனை மரத்துல நெறி கட்டித்துங்கிற மாதிரி சாராவை பத்தி புகார் பண்ண போன மாமி லட்சுமி கல்யாணத்தை பத்தி பேசிட்டு வந்துட்டா.
ஆமாம்மா, லக்ஷ்மி அமுதன் கல்யாணத்துக்கு சுவாமியும் வரம் கொடுத்தாச்சு, பூஜாரியும் வரம் கொடுத்தாச்சு.
ஆ,
என்னன்னா ஏதோ யோஜனையில இருக்கேள்.
நீங்க எல்லாரும் ஒரு விஷயத்த மறந்துட்டு பேசின்னு இருக்கேள்.
என்னப்பா?
கோமள மாமியும் அத்திம்பேரும் அமுதனுக்கு லட்சுமியை கல்யாணம் பண்ணி கொடுக்கலான்னு சொல்லின்னு இருக்காளோனோ. அந்த அமுதன் யார் தெரியுமோ? ராகவன் ரங்கநாயகியோட புள்ள இல்ல, ராமசாமி வைதேகியோட புள்ளன்னு அவ நினைச்சுட்டு இருக்கா.
தெரியும்பா, இந்த உண்மை என்னைக்காவது ஒரு நாள் வெளியில வரதான் போறது, அது நம்ம எதிர்பார்த்தது தானே.
இருக்கலாமா? ஆனா அந்த கட்டம் இவ்வளவு சீக்கிரமா வரும்னு நான் நினைக்கவே இல்லை.
எல்லாம் நல்லதுக்கு தான்ப்பா. கலகம் பிறந்தாதான் நியாயம் கிடைக்கும். அந்த நேரம் இப்ப வந்தாச்சு.
சரி, அத்திம்பேர் நம்மள வந்து பார்த்தப்புறம் தானே இதெல்லாம். இது பாருங்கண்ணா, அந்த வேலை வரும்போது அதை பார்த்துக்கலாம். இத்தனை நாள் பெருமாள் ஒவ்வொரு கட்டத்திலையும் எப்படி எப்படியோ நம்மளை காப்பாத்தின்னு இருக்கார். அப்ப கை கொடுக்காம போயிடுவாரா சொல்லுங்க?
அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த விஷயத்தை பத்தி பேசுறதுக்கு கோமலா மாமி நம்ம ஆத்துக்கு வரேன்னு சொல்லியிருக்கா.
என்னடி இது நம்மாத்துக்கா?
ஆமாம்மா,
என்னடி இது குண்டு மேல குண்டா தூக்கி போட்டுன்னு இருக்க? இப்ப அந்த மாமி நம்மாத்துக்கு வரத்துக்கு என்ன அவசரம்?
கல்யாண விஷயம் இல்லையாம்மா, அதான் அவசரப்படுறா. ஒருவேளை நம்ம அமுதனுக்கு வேற எங்கேயானு பொண்ணு பாக்குறதுக்கு முன்னாடி அவ முந்திக்கணும்னு நினைக்கிறாளோ என்னவோ.
கோதை, எனக்கு என்னமோ இது ரொம்ப வேகம்னு தோன்றது.
கவலைப்படாதீங்கப்பா, நீங்க ராமசுவாமி ஐயங்காராவும் நீ வைதேகியாவும் இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது.
சரி, அத்திம்பேர் எங்களை பார்த்துட்டா போட்ட விஷயம் கலைஞ்சிருமே, அப்புறம் என்ன ஆகும் தெரியுமோ? திட்டம் போட்டு நாம எல்லாரும் சேர்ந்து அவரை ஏமாத்திட்டதான் நினைப்பார். அவருக்கு ஏற்கனவே என் மேல இருக்கிற கோபத்தை அது இன்னும் தூண்டிவிடும். தன்னோட தவத்தை கலைச்ச மன்மதனை சிவபெருமான் ஞானக்கண்ணால சுட்டெரிச்ச மாதிரி அத்திம்பேர் என்னை சுட்டு பொசுக்கிடுவார். அந்த மன்மதனுக்காவது உயிர் பிச்சை கேட்கறதுக்கு அவன் பொண்டாட்டி இருந்தா. ஆனா இங்க அத்திம்பேரோட சாவா நாம எல்லாரையும் எரிச்சு சாம்பலாக்கிடும்.
போதும் போதும் போதும்ண்ணா. அந்த மாமி இங்க வர்றதும் அத்திம்பேரோட கோபமும் எல்லாம் சேர்ந்து என்ன ஒரு வழியா ஆக்கின்னு இருக்கு.
அம்மா, எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் முனுக்குன்னா மூக்குக்கு மேல கோவம் வரத்துக்கு அத்திம்பேர் ஒன்றும் துர்வாச முனிவர் இல்லம்மா. நியாயத்துக்கு கட்டுப்பட்டவர். நம்ம பக்கம் இருக்கிற நியாயம் தெரியாததுனால அவர் நம்ம குடும்பத்து மேல கோவமா இருக்கார். பக்குவமா எடுத்து சொன்னா நிச்சயமா அவர் புரிஞ்சுப்பாருமா. இப்போ இந்த சாராவோட விஷயத்தையே எடுத்துக்கோ. ஏதோ ஒரு பெரிய பிரளயம் நடக்க போறதுன்னு நம்மளாம் நினைச்சுட்டு இருந்தோம். ஆனா என்னாச்சு? அவ செஞ்சது தப்பா இருந்தாலும் அவ பக்கத்து நியாயத்தை அத்திம்பேர் கேட்ட உடனே சரின்னு அவளுக்கு நல்ல புத்தி சொல்லி அமுச்சு வச்சுட்டாரோ இல்லையோ, அதே மாதிரி தானேம்மா இதுவும்.
ஆமாமா, நேத்துங்கிறது முடிஞ்சு போனது. அதை பத்தி கவலைப்படுறதுல அர்த்தம் இல்லை. நாளைக்கு நடக்க போறது நம்ம கையில இல்லை. அதனால இன்னைக்கு இப்ப நடக்க வேண்டியதை கவனிப்போம்.
என்னன்னா நடக்கணும்?
சாப்பிட்றது தான், வேற என்ன? அமுதான் ஃபேக்டரியிலேருந்து வரதுக்கு லேட் ஆகும். நம்ம 3 பேரும் சாப்பிடலாமே, என்ன? ஆ வாமா கோதை, வா.
ம்.
என்ன ரங்கம்?
இதோ வந்துட்டேன். ம். ஐயோ பெருமாளே, இந்த நாசமா போனவன் கோவிந்தனா இருக்கக்கூடாதே. என்ன எங்க போனா இவாள்லாம்? போன பார்த்து யாரும் போன் எடுக்க வரமாட்டாளே. ஹலோ,
ஆண்டி, நான் சாரா பேசுறேன்.
சாராவா? ஆ ஆ, சாரா நாயகி தானே?
ஆமா,
சொல்லுமா சொல்லுமா.
நானும் அத்தையும் உங்க ஆத்துக்கு தான் வந்துட்டு இருக்கோம். ஆன் the வே ஆட்டோல இருக்கோம்.
கொண்டா
ஹலோ, யாரு? வைதேகியா?
ஆமா மாமி, சொல்லுங்க. நமஸ்காரம்.
நமஸ்காரம்மா, நான் தான் அத்தை பேசுறேன். உங்க ஆத்துக்கு தான் ஆட்டோல வந்துட்டு இருக்கேன். இந்த பொறுப்பத்தை சாரா இருக்கு பாரு, உங்க ஆத்து தெரு பேரை மறந்து தொலைச்சு கொடுத்து, அதனாலதான் இப்ப நான் உனக்கு ஃபோன் பண்ணியிருக்கேன். இதே இல்லைன்னு வச்சுக்கோ, நாங்க நேரா உங்க ஆத்து வாசல்ல திடீர்னு வந்து இறங்கி உங்களை ஆச்சரியத்துல திக்கு முக்காட வச்சிருப்போம்.
நல்ல வேளை.
என்னது நல்ல வேலைங்கிற, என்ன விஷயம்?
பெரியவா ஆத்துக்கு வரான்னா நமக்கு நல்ல காலம் நல்ல வேலை இல்லையா, அதுதான்.
அப்படியா, ரொம்ப சந்தோஷண்டி. இத்தனை நாள் பெரியவாளுக்கு மரியாதை பண்றதுல கோதைக்கு நிகர் கோதை தானே நினைச்சிட்டு இருந்தேன். நீ அவளையும் மிஞ்சிட்ட, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சும்மா வள வளன்னு பேசிட்டு இருக்காம ஆத்த அட்ரஸ கேளுங்கோ.
வாய மூடுறி, எனக்கு நீ சொல்லி தரியா? வைதேகி,
சொல்லுங்க மாமி.
தெரு பேர் சொல்லு.
தெருப்பேரா? நம்பர் 6 விவேகானந்தர் தெருவு, அடையார் பஸ் டிப்போ இருக்கு இல்லையா, அதை தொட்டா போலதான்.
சரிம்மா, நாங்க வந்து விடுறோம்.
சரி மாமி, வாங்கோ.
வச்சு விடுறேன். இந்தாப்பா, அடையார் டிப்போ கிட்டக்க போ.
ஏன்னா கோதை அமுதா,
என்னாச்சுமா?
என்னாச்சுமா, ஏதோ தீவிரவாதி வந்த மாதிரி கத்தின்னு இருக்கே.
அதை விட பயங்கரமான சூழ்நிலடி. பெருமாளே.
என்னவா
ரங்கம், ரங்கம், என்னாச்சு?
அந்த மாமி அந்த பொண்ணு இப்ப இங்க வந்துட்டு இருக்கான்னா போன் பண்ணா ஆட்டோல வந்துட்டு இருக்காளாம்.
எந்த மாமி எந்த பொண்ணு?
அந்த கோமலா மாமி அந்த பொண்ணு சாரா உன்னா.
ஐயோ, நல்ல வேளை திடு திப்புன்னு வந்து நிக்காம போன் பண்ணிட்டு வரால.
இவ்வளவுதானா?
ரங்கம், நீ ஒரு காரியம் பண்ணு, மாமி வந்துட்டு போற வரைக்கும் நான் ரூமுக்குள்ள இருக்கேன், என்ன கூப்பிட்டுறாத.
ஏன்பா நீ ஏன்பா சின்ன குழந்தை மாதிரி பயந்துட்டு இருக்க? நீ ஆல்ரெடி உங்களை பார்த்துருக்கல.
ஏய், பாத்திருக்கேன்டா, இருந்தாலும் பயம் தெரியலையே. மாமி ஏதாவது என்ன கேள்வி கேட்டு நான் உளறி வச்சுன்னு வச்சுக்கோ, வெண்ணெய் திரண்டு வர நேரத்துல தாழி உடைச்ச கதையே ஆயிடும்.
ஆமா ஆமா, நீங்க நேரம் உள்ள போங்க, அந்த மாமி போன அப்புறம் உங்களை கூப்பிடுறேன்.
ஆ
இப்ப போங்க.
சரி, நான் ரூமுக்கு போறேன், நீ ஜாக்கிரதையா நடந்துக்கோ. என்ன?
பெருமாளே, எனக்கு கையும் ஓடல காலும் ஓடலையே.
அம்மா, அவ வரப்போறான்னு தெரிஞ்ச உடனே நீ இவ்வளோ தவிக்கிறியே, அவ வந்துட்டான்னா நீ என்ன ஆவியோ நினைச்சா எனக்கு பயமா இருக்கு.
அம்மா நான்
இத பாருங்க, நீங்க ரெண்டு பேரும் பயப்படாதுங்க. நான் ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். நான் ரூமுக்கு போயிட்டு 5 நிமிஷத்துல வரேன். நீங்க ரெண்டு பேரும் இங்கே இருங்க.
என்ன கோதை, தைரியம் வந்துச்சுன்னு சொன்னா அப்புறம் எதுக்கு அம்மா உள்ள போறா?
இதோ இந்த வீடுதான்ப்பா. நிறுத்து நிறுத்து நிறுத்து.
எவ்வளோப்பா?
120 ரூபாம்மா.
என்னது, இங்க இருக்கிற மயிலாப்பூர்ல இருந்து அடையாறு வர்றதுக்கு 120 ரூபாவா? பகல் கொள்ளையா இருக்கே.
நீங்க சும்மா இருக்கல அத்தை.
சம்பாதிக்கிற காலத்துல காசை கரியாக்க கூடாது, அதுக்காக தான் சொல்றேன்.
என்னங்கோ?
எதுலயும் கொஞ்சம் நிதானம் இருக்கணும்டி.
ஆ சரி வாங்கோ.
நீ போ.
அட அத்தை வாங்க வாங்க, எப்படி இருக்கேள்?
நல்லா இருக்கேன்.
என்ன சாரா, மனசுல ஏதோ சந்தோஷம், உடம்பு பூசி போயிடுதா? வாங்க வாங்க, உள்ள வாங்க வாங்கோ, உட்காருங்கோ.
நமஸ்காரம் மாமி, உட்காருங்க.
நமஸ்காரம். பரவாயில்ல, இருக்கட்டும்.
என்னத்த எங்க அண்ணாவுக்கா இவ்வளோ மரியாதை? அவன் இன்னும் உங்க ஆத்து மாப்பிள்ளை ஆகலையே. சாரா, அத்தை தான் மரியாதை கொடுக்கணும்னு நினைக்கிறா, உனக்கு என்ன?
ஆ
உட்காரு.
இருக்கட்டும், பரவாயில்ல.
அம்மா அம்மா இங்க காணோம்,
அம்மா உள்ள இருக்கா, நீங்க உட்காருங்கோ.
மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவா
மணி சத்தம் கேட்கறதே.
அது
ஆமா, அம்மா பெருமாளுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு இருக்கா இல்லனா?
ஆமாம்மா, நீங்க உட்காருங்க.
சரி,
வேண்டுவன கேட்டியல் ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன. பெருமாளே, நீதான்ப்பா காப்பாத்தணும். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவார் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியல் ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன. இந்தா.
அம்மா, யார் வந்திருக்கா பாரு.
ஆ, அடடடடா, வாங்க வாங்க, நமஸ்காரம். இப்பதான் ஃபோன் பண்ணேள், வந்துட்டேள். வாமா சாரா.
ஆ
நீ இப்பதான் என்கிட்ட போன்ல பேசின, அதுக்குள்ள பூஜையை முடிச்சிட்டு வந்திருக்கிய.
ஆமா ஆமா.
அது அம்மா பூஜை பண்ணிட்டு இருக்கிறச்சுதான் பாதியிலேயே உங்க போன் வந்தது, அதான் பேச வேண்டியதா போயிடுது.
என்ன பூஜை பண்ண?
பெருமாள் பூஜை, மகாலட்சுமி பூஜை.
இப்போ நான் இங்க வந்ததும் லட்சுமி விஷயமா பேசதான்.
நீங்க பேசிட்டு இருங்க, நான் கிளம்புறேன்.
சரிப்பா,
வரேன் மாமி, வரேங்க.
ஆட்டம்
ம்
போயிட்டு வாப்பா, ஜாகிரதா.
சரிம்மா.
உட்காரேன்.
உட்காருமா.
ஆ
பெத்தவா செய்யற புண்ணியம்தான் அவளுக்கு நல்ல குழந்தைகள் அமையும்பா. அந்த விதத்துல நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப புண்ணியம் பண்ணிருக்கேள்.
நான் ஒருத்தி உங்களை பார்த்த சந்தோஷத்துல உங்களை விசாரிக்க மறந்து போயிட்டேன். இருங்கோ, காபி சாப்பிடலாம். உப்புலியே காப்பி ரெடியா?
காப்பி ரெடி, இதோ வந்துட்டேன்.
உப்பிலி, நீ எங்க இங்க?
மாமி, நீங்களா? சௌக்கியமா இருக்காளா?
ஏன் சௌக்கியத்தை என்ன கேட்டுன்னு இருக்க? கோத, உப்பிலி இங்கதான் இருக்கா, நீ எனக்கு சொல்லவே இல்லையே.
உங்களுக்கு உப்ளிய தெரியும்னு நேக்கு தெரியாதே.
அதுவும் சரிதான், உனக்கு தெரிஞ்சிருந்தா நீ ஏன் சொல்லாம இருக்க போற?
ஆ
வேற ஒண்ணும் இல்ல, உப்புலி யார் தெரியுமா? எங்க ஆத்துக்காரோட ஒண்ணு விட்ட அக்காவோட புள்ள.
ஓ
அம்மா, நீ இங்கதான் இருக்கியா?
ஆமா ஆமா, இந்த ராகவ ரங்க
என்னது ராகவ ரங்கமா? என்னடா சொல்ற?
அது வந்து ராகவாச்சாரியன்னு ரங்கபாஷ்யம்னு வக்கீல் இருந்தாலோ இல்லையோ, அண்ணன் தம்பி அவாத்துல நான் ரொம்ப நாள் வேலை பார்த்துட்டு இருந்தேன்.
ம், ஓஹோ.
அதுக்கப்புறம் இந்த ஆத்துக்கு வந்துட்டேன்.
ம், வைதேகி, ரொம்ப நேரமா பேசிட்டு இருக்கோம், உங்க ஆத்துக்கார கண்ணிலேயே காணுமே.
ஆ
இங்கே தான் இருக்க ரூம்.
அவர் இங்கதான் பேங்க் வரைக்கும் போயிருக்கார்.
ஆஹா,
உப்புலி, நீ சமையல பாரு, நான் காப்பி கொடுத்துக்கிறேன்.
ஆ ஆ சரி, ரைட்டு.
எடுத்துக்கோங்க மாமி.
இந்தா தூக்கி குடிக்கணும்.
ஐயோ
கொடுங்க, நான் ஆத்தி தரேன்.
அது என்னவோ தெரியல, உங்க ஆத்துக்கார பார்க்கும்போது எனக்கு என்னவோ ரொம்ப நாள் பழகினா மாதிரி, ரொம்ப ஏதோ உறவு வச்சுண்டா மாதிரி ரொம்ப சகஜமா இருக்குடி. அன்னைக்கு அவரோட பூர்வாங்கம் அதெல்லாம் விசாரிக்கலான்னு பார்த்தா அவர் கிளம்பி விட்டார். அதோட இல்ல, அவர் என்னமோ தசு புசுன்னு இங்கிலீஷ்ல பேசுறாரா, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதுடி.
அது எங்க அப்பாக்கு பூரா பார்ன் அண்ட் பிராட்டப்லாம் டெல்லி ஒன்னும், அதான் அவருக்கு தமிழ் சரளமா வர மாட்டேங்கிறது.
என்ன சொன்ன பானு?
ஐயோ அத்தை, அவ பிறந்து வளர்ந்ததெல்லாம் டெல்லியில, அதனாலதான் அவாக்கு தமிழ் சரியா வரலையா, அதத்தான் அவ இங்கிலீஷ்ல சொல்றா. ஐயோ.
பெரிய மேதாவி. பட்டணம்னாலே இப்படிதான் போல் இருக்கு கோத. நானும் இங்க வந்த நாள்ல இருந்து பார்த்துட்டு தான் இருக்கேன். இங்க யாரும் சரியா தமிழே பேச மாட்டேங்கிறா. அப்படியே பேசுற சில பேரோட தமிழும் புரியுற மாதிரி இல்லைன்னா பாத்துக்கியே. இங்க இருக்கிறவரோட பழக்க வழக்கம், பேச்சு எல்லாம் மாறின்னு இருக்கு. குணம் மாறாம இருந்தா சரி. என்ன வைதேகி நான் சொல்றது?
ஆமா, வாஸ்தவம் தான். காலம் மாறின்னு இருக்குங்கிறத ரொம்ப அழகா சொல்லிட்டேளே.
நான் ஒத்தி வந்த விஷயத்த பேசாம எதையோ பேசின்னு இருக்கேன். கோதை உன்ட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன். என் தம்பி தேசிகனோட பொண்ணு லட்சுமிய இந்த ஆத்து மாட்டு பொண்ணா ஆக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசைடி.
ஆசைன்னு கூட சொல்ல முடியாது, தீர்மானமே பண்ணிட்டேன்னு வச்சுக்கோயேன். இந்த தடவை நான் கும்போணத்துக்கு போனப்போ தேசிகன்ட்ட இந்த விஷயமா பேசினேன். அவன் அவள்லாம் ரொம்ப வசதியானவாளாச்சே, நமக்கு இந்த இடம் சரிப்படுமான்னுட்டு கொஞ்சம் தயங்கினா. நான் சொல்லிட்டேன், அவ பணங்காசெல்லாம் பாக்குறவா இல்ல, நல்ல மனுஷா, அவளுக்கு குணம்தான் முக்கியம், நம்ம லட்சுமிக்கு ஏத்த இடம்னு நான் சொல்லிட்டேன். என்ன நான் சொல்றது சரிதானே?
ரொம்ப சரியா சொன்னேள் மாமி.
ரொம்ப சந்தோஷம். உன் அபிப்பிராயம் என்ன?
எல்லாம் பெருமாள் பிராப்தம், நல்லபடியா நடக்கணும், அதான் என் பிரார்த்தனை.
கரெக்ட். நீ ஆத்துக்கார்ட்ட கலந்து பேசி ஒரு நல்ல முடிவா ஆத்துக்கு வந்து சொல்லு. என்ன என்ன கோத, அவளை அழைச்சிட்டு வரி ஆத்துக்கு?
ம்,
ஆ சரி.
அப்புறம் உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. உன்கிட்ட பேசிட்டு இருந்தா இது என்னவோ தெரியல, என் கையில என்னவோ நிறைய கிடைச்சிட்டா மாதிரி என் மனசுக்கு சந்தோஷம். ஆத்துக்கு வரையோன்னு புறப்படலாமா?
வரேன் மாமி.
வாய் பேச்ச கேட்டுன்ற.
புறப்படலாம்
இருமா, குங்குமம் எடுத்துக்கோ.
ம்.
வாங்கோ.
ஆ வைதேகி, போன தடவை நீ எங்க ஆத்துக்கு வந்தப்போ நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொன்னேன், ஞாபகம் இருக்கோ?
இல்ல.
என்ன மறந்துட்டியா? எங்க ஊர்ல சுமங்கலி பூஜை பண்ண போறோம், நீ அவசியம் கலந்துக்கணும்னு சொல்லியிருந்தேனே, என்ன கலந்துக்கிறியோன்னோ?
ஆ
அப்புறம் உங்க ஆத்துக்கார் வந்ததும் எல்லாரும் கலந்து பேசி நல்ல முடிவா சொல்லு. என்ன ஆத்துக்கு அழைச்சிட்டு வா,
சொல்றேன் மாமி.
ஆ நிச்சயமா.
நான் புறப்படுறேன்.
போயிட்டு வாங்க மாமி.
வரேன் வரேன்.
ஆ வா சாரா.
போயிட்டு வாம்மா.
அப்பாடி ரங்கம், ஒரு வழியா கோமல மாமியை சமாளிச்சு அனுப்பிட்ட.
ம், சமாளிச்சு அனுப்பிச்சிட்டோன்ற சந்தோஷம் முடியறதுக்குள்ள மறுபடியும் பயம் பிடிச்சுட்டு இருக்குண்ணா.
ஆ, என்னது?
அவாத்துக்கு நான் வரணுமா? சுமங்கலி பிரார்த்தனையை பத்தி பேசினா அந்த மாமி என்கிட்ட நெருங்கி வர வர எனக்கு பயம் ஜாஸ்தி தான் ஆயின்னு இருக்கு. இதுக்கு நடுவுல லக்ஷ்மி அமுதம் கல்யாணத்தை நம்ம எப்படிதான் நடத்தி முடிக்க போறோமோ.